Assalamu alaikum. How you all doing? I think hope you all doing well. இன்றைக்கு ஸ்வீட்டான ரெசிபியோட நான் வந்திருக்கேன். இந்த ஸ்வீட்டான தயிர் வடை எப்படி செய்யலாம்ன்றதை நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் நம்ம இந்த தயிர் வடையை செய்து பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் ஷாப்பில் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க, வீட்டில் செய்து செய்து சாப்பிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. இது நம்ம வீட்டில் வந்து எப்படி செய்யலாம், இப்படி சாஃப்ட் சாஃப்டாக ஹாட்டாக எப்படி நம்ம டீ டைமுக்கோ இல்லாட்டி ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கோ நம்ம இதை நம்ம செய்து சாப்பிடலாம். இதை எப்படி செய்யலாம்ன்றத இன்றைய வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். எப்படின்றத நான் இன்றைக்கு சொல்லித்தரேன். இப்போ வந்து நீங்கள் two two and half teaspoon yeast எடுத்துங்க, ட்ரை ஈஸ்ட். சுகர் வந்து one tablespoon, milk five tablespoon milk, இதெல்லாம் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு கொஞ்சம் நேரம் வெயிட் வைங்க. வச்சுட்டு லுக்வோம் மில்கில் லுக்வோம் மில்க் சேர்த்துக்கொள்ளுங்க. மெதுவான இளம் சூட்டு அளவு இருக்கிற மில்கை நீங்கள் சேர்த்து ஒரு இடத்த வச்சுக்கொள்ளுங்க. வச்சதுக்கு பிறகு இப்போ நான் flour two hundred and fifty gram plus fifty gram அடிஷ்னலாக நான் வச்சுருக்கேன். கர்ட் வந்து ஃபிஃப்டி கிராம் நான் சேர்த்துருக்கேன். கர்ட் ஃபிஃப்டி கிராம் சேர்த்துட்டு சால்ட்டையும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டை சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த தயிர் வடை வந்து நம்ம செய்கிறதுக்கு ஸ்பெஷலே வந்து இந்த தயிர் தான். அதால் தான் தயிர் வடைன்னு சொல்லி இந்த பேர் வந்துருக்கு. இப்போ நான் எக் சேர்த்துக்கொள்கிறேன். எக் ஏன் சேர்த்துக்கொள்கிறேன்னு சொன்னால், ஒன் எக் ஏன் சேர்த்துக்கொள்கிறேன்னு சொன்னால் சாஃப்டாக இருக்கும். நான் மிச்சம் பேர் நம்ம எக் சேர்த்துக்கொள்ள மாட்டேன், நான் சேர்த்துக்கொள்கிறேன். எல்லோயிஷாகவும் இருக்கும் உள்ளுக்கும். அது நம்ம த தயிர் வடையை பொரிச்செடுக்கக்குள்ள அப்படி இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதை நம்ம இப்போ சேர்த்துட்டதுக்கு பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். எல்லாம் மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு நம்ம அந்த ட்ரை ஈஸ்ட் வந்து நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணினது இருக்குது தானே, அந்த மிக்ஸு நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு நல்லா கையில் வந்து நீங்கள் ஆயிலை சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயிலை சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் எடிஷனலாக நான் வச்சிருந்த ஃபிஃப்டி கிராம் இந்த ஃப்ளாவில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கொள்ளணும். ஒரே தடவையில் ஃப்ளாவை சேர்த்துக்கொள்ளாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. இல்லாட்டி நம்மளோட டோ வந்து ஹார்ட் ஆயிரும். அதுக்காகத்தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நம்ம நம்மளோட வந்து டோ சரியாயிட்டு இப்போ பாருங்கள், உங்களோட விரலால் தொட்டு பாருங்கள், வந்து அது சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நீங்கள் டபுள் சைஸ் ஆகும் வரைக்கும் வச்சுக்கொள்ளணும். இதை வந்து டூ ஹவர்ஸ் வச்சுருந்தால் போதும். நீங்கள் மிச்சம் கூடுதலான நேரம் தேவையில்லை, டூ ஹவர்ஸ் இனாஃப். இப்போ இதை நான் வந்து இப்போ கிளிங் ரேப்பர் இதால் வந்து நான் க்ளோஸ் பண்ணி ஒரு இடத்துல ரூம் டெம்பரேச்சரோட வைங்க. வெஞ்ச வச்சதுக்கு பிறகு நீங்கள் பாருங்கள், டூ ஹவர்ஸுக்கு பிறகு வச்சதுக்கு பிறகு பாருங்கள், டபுள் சைஸாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து கையில் ஆயிலோ இல்லாட்டி நீங்கள் கொஞ்சம் ஃப்ளாவோ சேர்த்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் ஃப்ளாவை கூடுதலாக சேர்த்துக்கொள்ள வேணாம். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் சேர்த்து நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு கையில் ஆயிலை சேர்த்துக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் நம்ம டோ வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. அப்போ வந்து கையில் ஒட்டுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதில் தான் நான் சொல்கிறேன். இப்படி கையில் ஆயிலை நீங்கள் சேர்த்துட்டு ஒன் பை ஒன்னாக போலை எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ என் டோ வந்து வந்து இந்த இதாக இருக்குது. என்ன சொன்னால் நல்ல சாஃப்டாக இருக்கிறதால வந்து கையில் ஒட்டுது. அதால் நான் ஆயிலை சேர்த்து சேர்த்து செய்கிறேன், ஒன்றும் நினச்சிக்க வேணாம். இப்போ வந்து அப் இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம ஒவ்வொரு போலை நம்ம உருட்டி எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ வந்து உருட்டி எடுத்து நீங்கள் நட் மிடில் வந்து நீங்கள் ஒரு ஹோல் ஒன்றை போட்டுக்கொள்ளுங்க. இப்படி எடுத்து நீங்கள் ஹோல் ஒன்றை பெருசாக போட்டுக்கொள்ளுங்க. இப்படி ஒன் பை ஒன்னாக போட்டுட்டு ஒரு பிளேட்டில் வந்து ஃப்ளாவர் சே ஃப்ளாவர் நீங்கள் வந்து சேர்த்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் நான் அந்த வீடியோவில் அதை காட்டல, நீங்கள் வந்து ஒரு ஒரு இது பிளேட்டில் நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு மேலே ஃப்ளாக்கு மேலே தான் வைக்கணும், இல்லாட்டி ஒட்டும் வந்து அப்போ உங்களுக்கு ஃப்ரை பண்ணக்குள்ள கஷ்டமாக இருக்கும். அப்போ ஃப்ளாவர் சேர்த்துட்டு இப்படி நீங்கள் ஒன்றா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்படி நீங்கள் வச்சுக்கொண்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் இந்த டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி கிராமுக்கு வந்து எனக்கு சிக்ஸ் வந்துச்சு. நீங்கள் செய்கிற சைஸை பொறுத்து இருக்கு. நான் பெருசாக செய்ததால் எனக்கு சிக்ஸ் வந்துச்சு. இப்படி டபுள் சைஸ் ஆகும். இப்போ நம்மளோட தயிர் வடை டபுள் சைஸ் ஆகும். இப்போ பொரிக்கக்குள்ளேயும் அது டபுள் சைஸ் ஆகும். இப்போ நம்ம ஒரு தாவாவில் வந்து ஒரு பெரிய கடாயில் வந்து ஆயிலை ஊற்றி உங்களுக்கு டீப் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஆயிலை ஊற்றிக்கொள்ளுங்க. ஊற்றினதுக்கு பிறகு கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரைக்கும் நீங்கள் இதை ஃப்ரை பண்ணி எடுங்க. நம்ம ஃப்ரை பண்ணக்குள்ளே இன்னும் டபுள் சைஸாக வரும், பெருசாக வரும். நம்ம போடக்குள்ளே சின்னதாக இருந்தால் இன்னும் டபுள் சைஸாக வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதில் தான் சொல்லணும், கொஞ்சம் ஒன் பை ஒன்னாக நீங்கள் போட்டு எடுக்கிறது நல்லது. இப்படி நான் கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரைக்கும் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்மளோட தயிர் வடை எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதை ஒரு இடத்துல நீங்கள் வச்சுட்டு இப்போ இதுக்கு நம்ம சிரப் நம்ம தயாரிக்க போகிறோம். அதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ ஒன் கப் சுகர் எடுத்துக்கொள்ளுங்க. ஹாஃப் கப் வந்து வாட்டர், ஒன் கப் சுகருக்கு ஹாஃப் கப் வாட்டர் சேர்த்து நீங்கள் அது பாயில் ஆகும் வரைக்கும் விடுங்க. மிக்ஸ் பண்ண கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து பாயில் ஆகும் வரைக்கும் விட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் கையில் அதை இப்படி பாருங்கள், அப்படி கம்பி பதத்துக்கு வரும். இப்படி வந்ததுக்கு பிறகு வந்து நீங்கள் இதை வந்து ஒரு பவுலில் தண்ணியை ஊற்றிட்டு இப்படி நீங்கள் ஊற்றி பாருங்கள். ஒவ்வொரு டைம் ஊற்றி ஊற்றி பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும். வந்தது தான் சரியான டைம். இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக இதெல்லாம் நீங்கள் தயிர் வடையை நீங்கள் போட்டால் சரி. போட்டுட்டு நீங்கள் அதை மேலே மேலே நீங்கள் சுகரை மேலே மேலே சேர்த்துக்கொள்ளுங்க. இப்படி அதை மாற்றி மாற்றி எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் பயப்பட வேணாம், அது இந்த சுகர் வந்து காஞ்சி வரும். இப்படி ஸ்டிக்கியாக இருக்க மாட்டுச்சு, நீங்கள் பயப்பட தேவையில்லை. இப்படியே நீங்கள் போட்டுட்டு இப்படி மிக்ஸ் பண்ணி பண்ணிவிட்டு இருங்க. பண்ணிட்டு இருக்கக்குள்ள பாருங்கள், நம்மளோட தயிர் வடை ரெடி ஆகிட்டு பாருங்க, வெள்ளை வெள்ளையாக அப்படி இருக்கு பாருங்கள். வெள்ளை வெள்ளையாக இதுஞ்ச மாதிரி இருக்குத்தானே. அப்போ இப்போ நம்மளோட தயிர் வடை ரெடி ஆகிட்டுண்டு அர்த்தம். இப்போ வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினதுக்கு பிறகு நம்மளோட தயிர் வடை சரி. இப்போ வந்து இதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நான் செய்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்கள் இதை வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு நீங்கள் காமெண்ட் செக்ஷனில் வந்துச்சு எப்படி வந்திருக்குன்றதை நீங்கள் காமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நீங்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் நிறைய பேர் பார்த்துறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நான் நிறைய ரெசிபீஸ் போடுவேன், நான் நிறைய ரெசிபீஸ் போட்டிருக்கேன், அது மிச்சம் போட்டிருக்கேன். நீங்கள் நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனல் மாம்ஸ் கிச்சன் ஸ்ரீலங்காவை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். நெக்ஸ்ட் டைம் இன்னொரு ரெசிபியில் நம்ம சந்திப்போம். பாய், see you.